ஹலோ மங்கீஸ், உங்களுக்காக டெய்லி ஒரு டிஷர்ட்லாம் போட வேண்டியதாக இருக்குது. மாறி மாறி அழுக்க கழட்டி போட்டுட்டேன். சரி, உள்பணியோட பேசினா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு டிஷர்ட். மழை பெய்யுது, மழை பெய்கிறது, மழையும் மிளகாய் பஜ்ஜியும் இளையராஜாவும். மழை பெய்கிறது. இன்றைக்கி ஆஃபீஸில் ஒரு மெட்டா பாட்காஸ்ட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்திருந்தார். ஸோ அது போச்சு. அப்புறம் ரகு தினேஷ் கூட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். ஒரு நல்ல டிஸ்கஷன் ஒன்று போச்சு, ஆர்ட் வர்சஸ் மணி. ஒரு கமர்ஷியல் படம் வந்து ஒரு கமர்ஷியல் படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம். ஸோ ஒரு ஆர்ட்டும் மணியும் வந்து எங்கே எந்த பாயிண்டில் ஒன்று சேரணும் அப்படிங்கிற மாதிரி தினேஷ், ரகு, நான் அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தோம். எந்த இடத்துல க்ரியேட்டிவிட்டி வருது, எந்த இடத்துல பணம் முக்கியமாக இருக்குது, அந்த விஷயம்லாம் பேசி ஒரு அதெல்லாம் சில சமயம் அப்படியே ஜாலியாக இன்டலெக்சுவலாக அப்படியே பேசிக்கிட்டே டைம் ஓட்டும் ஆஃபீஸில். முடிச்சுட்டு வெளியே போய் காஃபிலாம் குடிச்சிட்டு வந்துட்டு மழை வரதுக்குள்ளே வீட்டுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து தமிழினிக்கு இது பண்ணோம். ஸ்கூலில் கேட்டிருந்தாங்க கான்ஸ்டலேஷன் வந்து பாப்பா வந்து கான்ஸ்டலேஷன் பண்ணி பேர்லாம் சொல்லி காட்டணுமா. ஆக்டிவிட்டி செய்யணுமே உட்காந்துக்கிட்டே செய்ய சொல்லிட்டாங்க வீட்டில் உட்காந்து. இது வந்து தம்பி ஒய்ஃப் அவங்க இதெல்லாம் பொறுப்பாக செய்வாங்க, எனக்கு வராது. So this dark board is ஸ்கையா, this குட்டி டிரான்சிஸ்டர் பல்பு is the stars. இப்போ இதில் வந்து அப்படியே ஒவ்வொரு கான்ஸ்டலேஷன் பேரை சொல்லணும். போய் அந்த sky the black colour, why sky black colour I don't know ma'am சொல்லி ஒரு பேராக சொல்லி குழந்த சொல்லும். அது இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. Orion, Pleiades, constellation, stellar worship, stellar இந்த ஸ்டார்ஸை வந்து வர்ஷிப் பண்ணுறது, ஸ்டார்ஸை வந்து ஒரு நேவிகேஷன் மேப்பாக யூஸ் பண்ணுறது ஒரு பெரிய சயின்ஸ். அதை படித்து பாருங்கள். இந்த பாலினேஷியன் கல்ச்சரும்பாங்க. இந்த பாலினேஷன்னா அந்த மௌரி, நியூசிலாண்டு, இந்த ஒரு அந்த மோனா படத்தில் வருவாங்களே அப்படி வச்சுக்கோங்களேன். அந்த ஐலாண்ட்லாம் வந்து பல ஆயிரம் டிஸ்டன்ஸை வந்து மேப்போட இது இல்லாமல் ஒரே அந்த பாய்மர படகு மாதிரி வச்சுக்கிட்டு பல ஆயிரம் மீட்டர் கடந்திருக்காங்க. சீ ஃபேரிங்பாங்க. அது எல்லாமே ஸ்டார்ஸோட உதவியில் வந்து எப்படி பண்ணாங்க, கான்ஸ்டலேஷன் எப்படி மக்கப் பண்ணிப்பாங்க, எப்படி மேப்பை படிப்பாங்க, எப்படி கையாலே கையை பார்த்து மௌரியில் பண்ணுவாப்புல ராக்கு, அது எப்படிங்கிற பெரிய சயின்ஸ் நல்லா இருக்குது. அதை வந்து பாருங்கள், படித்து பாருங்கள். ஏன்ஷியன்ட் சீ நேவிகேஷன் போடுங்க, சூப்பராக இருக்கும். ஏன்ஷியன்ட் ஏலியன்ஸ் போட்டுறாதீங்கடா, பிச்சு போடுவேன். அதெல்லாம் கான்ஸ்பிரசி, அதுக்குள்ளே போகாதீங்க. ஸோ நேற்று 2 புக்கு காட்டினேன்ல, அடுத்த 2 புக்கு நான் தர வேண்டியது, அதை வந்து நான் எடுத்தேன், அதை நீ காட்டிடலாம். Shakespeare co author. Shakespeare வந்து அவர் மட்டுமே அலோனாக எல்லா பிளேவும் எழுதலை. சில பிளே வந்து கொலாபரேஷன், ஆரம்பகால 2 பிளேவும் கடைசி 2 பிளேவும் கொலாபரேஷனில் எழுதுனது. மற்ற பிளேயர்ஸோடலாம் கிறிஸ்டோபர் மார்லோ, பென் ஜான்சன், மற்ற பிளேயரோடலாம் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி தான் எழுதுவாங்க. ஒரு சோலோ கிரியேட்டராக வந்து ஷேக்ஸ்பியரை கன்சிடர் பண்ண முடியாத ஒரு கருத்து இருக்குது. அதை பற்றி எழுதுகிற புக்கு. அப்புறம் இது வந்து நான் இத்தனை பேசிகிட்டு இருந்தேன்ல, golden age of Islamic science, இவர் ஜிம் அல்கலீல், இவரோட வீடியோஸ்லாம் பாருங்கள், நெட்டில் சூப்பராக இருக்கும். அந்த புக்கை பற்றி எழுதியிருப்பாங்க. இதோ அவரை பற்றியா, இதெல்லாம் ஆஸ்ட்ரோலேப், இதை வச்சு தான் ஃபுல்லாக ஸ்டார்ஸில் நேவிகேட் பண்ணுவாங்க. இது ஒன்று இருந்துச்சு. 4 புக்கு போய் ஃபைன் போட்டிருக்காங்க, நாளைக்கு போய் கொடுக்கணும். அப்புறம் யா கரெக்டாக இருக்கா? Yeah, I got this keyboard from Raghu. ஒரு நாள் யூஸ் பண்ணிட்டு தரேன் நான் சொல்லி கொடுத்தேன். இது வந்து கீக்ரான், இது வந்து 10,000 ரூபா கிட்ட வரும் கீபோர்டு. ஏன்னு பாருங்கள், சவுண்ட் வருதா? மெக்கானிக்கல் கீபோர்டுமாங்க இது. இந்த சவுண்டுக்காகவே வாங்கிட்டு வந்தேன். ஒரு நாள் நான் டைப் அடிச்சு தரேன்டான்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கும், ப்ளூடூத்லாம் இருக்கும். கீபோர்டு கலெக்டருங்கிறது ஒரு பெரிய ஒரு சப் கல்ச்சர். அதை பற்றி ஒரு நாள் பொறுமையாக பேசலாம். முக்கியமான ஆளை வச்சுன்னா பேச வைக்கலாம். அது செம்ம இது போல், ஒவ்வொரு கீ பட்டன் வரைக்கும் வாங்குறது ஒரு பழக்கமாக இருக்குது போல். அதை பற்றி பார்த்துட்டு ஒரு நாள் கேட்டேன், கற்றுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வேறு என்ன, இங்கே தான் உங்களோட பேசணும்னு யோசிச்சு வச்சுருந்தேன். என்ன பண்ணலாம், கவிதை எதாவது படிக்கலாம். எஸ், this guy வீட்டில் இருந்து கூப்பிட்றாங்க, சொல்லிடுறேன். 5 minutes. இவர் ஆத்மானாம். இந்த ஆத்மானாம் வந்து ஐயோ தயவு செஞ்சு இந்த 120 ரூபா, தயவு செஞ்சு இவர் கவிதை வந்து கிண்டிலில் கூட 40 ரூபா ஏதோ தான் இருக்கும், வாங்கிடுங்க. மொத்தமே இவ்வளோ தான் எழுதியிருக்காரு மனுஷன். ரொம்ப சின்ன வயசுலேயே தற்கொலை பண்ணி இறந்துக்கிட்டார் டிப்ரெஷனில். ரொம்ப நல்ல மனுஷன். ஒரு கவிதைலாம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆத்மானாம் கவிதைகள். ஆத்மானாம் ஒரு பேரில் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் பேண்ட் வச்சுருக்காரு, ஆத்மானாம்னு சொல்லிட்டு. நல்லா இருக்குல்ல? மழை சவுண்டு கேட்குதா? மழையில் கவிதை. தரிசனம் டைட்டில். கடவுளை கண்டேன், எதையும் கேட்கவே தோன்றவில்லை. கடவுளை கண்டேன், எதையும் கேட்கவே தோன்றவில்லை. அவரும் புன்னகைத்து போய்விட்டார். ஆயினும் மனதிலே ஒரு நிம்மதி. அமைதிப்படுகையில். அற்புத மரங்களின் அணைப்பில் நான் ஒரு காற்றாடி. வேப்ப மரக்கிளைகளின் இடையே நான் ஒரு சூரிய ரேகை. பப்பாளி செடிகளின் நடுவே நான் ஒரு இனிமை. சடை சடையாய் தொங்கும் கொடிகளில் நான் ஒரு நட்சத்திரம். விடு. இந்த மரங்களுக்கு என்மேல் கருணை உண்டென்றால் என்னை எரித்து விடு. இந்த மலர்களுக்கு என்மேல் கருணை உண்டென்றால் என்னை புதைத்து விடு. இம்மனிதர்களுக்கு என்மேல் கருணை உண்டென்றால் என்னை வாழ விடு. இச்சிட்டுக்குருவிகளுக்கு என்மேல் கருணை உண்டென்றால் என்னை பறக்க விடு. சாதனை. சாதித்திருக்கிறாயா நீ என்றது ஒரு கேள்வி. என்னிடம் இப்பொழுது பதிலில்லை. என் உடல் மரித்த பின் எழும் கல் தூண் முன் கேள். செய் அல்லது செத்துமடி. என்னை தனிமைப்படுத்த இயலும். தேவையின்றி எனக்காய் புதிய எஜமானர்களை தோற்றுவிக்க இயலும். எனக்கு மட்டும் மூன்று வேளை உணவு உத்தரவாதப்படுத்த முடியும். உலகமே காசை உண்கையில் நான் மட்டும் எவ்விதம் வேறாக முடியும்? வேலையை செய், வைப்பு நிதி சேர், இசை, நாட்டியம், நாடகம், இலக்கியம் எல்லாம் உன் பொழுதுபோக்கு. உண்மையாயினும் என் பேனா, என் காகிதம், என் கவிதை. என்னை அழித்தாலும் என் எழுத்தை அழிக்க இயலாது. என் எழுத்தை அழித்தாலும் அதன் சப்தத்தை அழிக்க இயலாது. என் சப்தத்தை அழித்தாலும் அதன் எதிரொலியை அழிக்க இயலாது. என் எதிரொலியை அழித்தாலும் அதன் உலகத்தை அழிக்க இயலாது. என் உலகத்தை அழித்தாலும் அதன் நட்சத்திர கூட்டங்களை அழிக்க இயலாது. என் நட்சத்திர கூட்டங்களை அழித்தாலும் அதன் ஒழுங்கை அழிக்க இயலாது. என் ஒழுங்கை அழித்தாலும் அதன் உள்ளழகை அழிக்க இயலாது. என் உள்ளழகை அழித்தாலும் என்னை அழிக்க இயலாது. என்னை அழித்தாலும் என்னை அழிக்க இயலாது. அழிப்பது இயல்பு, தோன்றுதல் இயற்கை.
ஆத்மானம் வெறும் 100 ரூபா தான். இந்த புக்கை வந்து படிங்கடா. கவிதை படிக்கிறதுங்கிறது வேறு ஒரு ஃபீல். கட்டுரை வேறு, கதை வேறு, நாவல் வேறு. கவிதை வந்து கம்மியான பேஜில் இருக்கும். ஒரு கவிதை ஒரு 5-6 முறைக்கு மேலே படிச்சிங்கன்னா தான் அது சில கவிதை புரியும். சில கவிதை ஒரு லைனில் 2 லைன் அடடா அப்படி இருக்கும். சில கவிதை வார்த்தைங்க கஷ்டமாக இருக்கும். அந்த வார்த்தை சொல்ல வர இமேஜ் வந்து அப்ட்ராக்டாக இருந்தால் புரிஞ்சுக்கிறது கஷ்டமாக இருக்கும். அது இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிள் கவிதைகள்லேருந்து அப்படியே மேலே வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வேற என்ன இன்னைக்கு தான் நடந்துச்சு. நாளைக்கு எழுதுகிற வேலை இருக்கும். சனி ஞாயிறு வேலூர் போவேன். அங்கே ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது. வேலூர் போயிட்டு மண்டே வந்துடுவேன், அவ்வளோதான். ஸோ மழையை என்ஜாய் பண்ணுங்கள். இளையராஜாவின் பாடல்கள் கேளுங்கள், மழைக்கு மிக நல்லது. ஸோ ஓகே, எனக்கு கொஞ்சம் கேப் விட்டுலாம் பேசியிருந்தா கண்டுக்காதீங்க. ஃபோனை வேறு கட் பண்ணிட்டு வந்தேன். Good night monkeys.